We house production Suresh Kamatchi தயாரிப்பில் உமாபதி ராமையா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராஜகிளி. இதில் தம்பி ராமையா, சமுத்திரகனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராஜகிளி படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் வந்து இன்னொரு ஃபங்க்ஷனில் இருந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனில். ஆனால் சுரேஷ் வந்து என்னோட இளைய சகோதரர் மாதிரி. அவர் வந்து பயங்கர, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சினிமா காதலர். டெய்லி என்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது சினிமா பற்றி பேசுவார். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு நேசிக்கிறோம். நானும் இன்னும் வந்து நேசிச்சுட்ருக்கேன் இந்த தொழிலை. அதே நேரத்தில் இந்த ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸை பார்த்தேன். அதில் வந்து சார் வந்து டைரக்டர் உமாபதி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ராமையா சார் வந்து எங்கள் படங்களை நிறையா படங்களில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் செட்டில் இருந்தாலே போதும், கலகலப்பாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் எங்களுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. At same time very cooperative. ரொம்ப வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. லிரிக்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. மியூசிக்கும் அற்புதமாக போட்டிருக்கீங்க சார். ரொம்ப நல்லா இருக்கு தம்பி ராமையா சார். வெரி இம்ப்ரெஸ்ட். ரொம்ப thank you. அதே மாதிரி வந்து இந்த படத்தில் நடித்திருக்கும் மற்ற நடிகர்கள், நடிகைகள் மற்றும் பங்கு பெற்றிருக்கும் கலைஞர் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா டீம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு கேப்டனாக, ரியல் கேப்டனாக யாருன்னு பார்த்தா தம்பி ராமையா அண்ணன் தான். அவர் அவங்கள நல்லா கைட் பண்ணியிருப்பார். சுரேஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல் ப்ரொடியூசர். அவரும் இதுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பார். படம் பெரிய வெற்றி அடையும். வாழ்த்துக்கள். நன்றி.
நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நான் இதில் இந்த ஒன்றே ஒன்று மிஸ் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் சாட்டை அப்பா வினோதய சித்தம்னு இருக்கு, அடுத்த சாட்டைன்னு ஒன்று இருக்குது, அதில் ரெண்டு பேர் காம்பினேஷன் இருக்குது. ஆனால் தம்பிராமையானும் கனியோட இதுவும் அது மட்டும் மிஸ்ஸிங்கு. இதில் என்னென்னா, அண்ணன் தம்பிராமையனை அந்த கதையை சொல்லக்குள்ளே வந்து, தம்பி இது ரத்த கண்ணீர் ஐயா எம்ஆர் ராதாவோட இது இது இப்போ உள்ள யங் ஜெனரேஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு அற்புதமான இந்த நடிப்பை நான் வெளிப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. கதையை சொல்லிக்கிட்டே இருக்கக்குள்ள அண்ணன் அப்படியே மெல்ல டேபிள்லேயே மியூசிக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசிக்கிட்டே இருக்கக்குள்ள சும்மா எனக்கு அன்னைக்கு தான் தெரியும் அண்ணன் ஒரு ஆகச்சிறந்த இசையமைப்பாளர், அவருக்குள்ள ஒரு இசை வடிவம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். அடுத்து அந்த வார்த்தைகளையும் அந்த படத்தில் உள்ள வார்த்தைகளையும் அந்த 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 இசைக்கு ஏற்ப அந்த வார்த்தைகளையும் கோர்த்து கோர்த்து அந்த ஸ்பாட் அப்படியே அண்ணன் சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ஒரு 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 இசை வடிவம் அவருக்குள்ளே இருக்குது. இந்த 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 படம் என்னன்னா வந்து இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நடந்த கதை தான், அதோட தழுவல் தான், அதோட வேற ஒரு வடிவமாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட முகங்கள் கதைகள் இருக்கும். அதை இந்த திரை வடிவத்தில் அண்ணன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் முதல் முயற்சியாக தம்பி உமாபதியே இதோட இயக்குனராக இருக்கிறாரு. அதில் நிறைய காட்சிகள் என்னோட கல்லூரியில் தான் திரை படமாக்கப்பட்டது. ஒரு புதிய வரவு மாதிரி அவர் தெரில, ஏற்கனவே ஒரு 4-5 படங்கள் இயக்குன ஒரு அனுபவம் போல் அவர் தம்பி உமாபதியை நான் பார்த்தேன். நான் இது இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய விஷயங்களுக்கு சொல்ல முடியாத சொல்ல தவிக்கிற விஷயங்களை திரைமொழியில் எடுக்கிறதுக்கு ஆகச்சிறந்த தயாரிப்பாளர் இருக்க சகோதரர் சுரேஷ் காமாட்சி. இது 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 இந்த படம் வெற்றி அடையணும். இந்த படம் வெற்றி அடையணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் இதை நீங்கள் ஒரு ஆகச்சிறந்த முறையில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போவீங்க நான் நம்புகிறேன். நான் இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள்.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் நிறையா பாடல் வெளியீடுகள், ட்ரெய்லர் வெளியீடுலாம் இந்த இதே அரங்கத்தில் நடத்தியிருக்கோம். அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் எப்படி தயாரிப்பாளர் ஆனாங்க அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமான கதை. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் இயக்குனர் அப்பா மணிவண்ணன் அவர்களுக்கு வந்து ஒரு 50வது படத்தை எப்படியாவது தயாரிச்சுன்னு முடிவு பண்ணார். முடிவு பண்ணிட்டு அவருடைய தம்பிகளாகிய எங்கள்கிட்ட ஒரு 4 பேரை தேர்ந்தெடுத்து, நீங்கள் 4 பேர் ஆளுக்கு ஒரு 50 லட்ச ரூபா போடுங்க, நாகராஜ சோழன் ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்னாரு. அதில் நான் ஒரு தம்பி, அண்ணன் சுரேஷ் காமாட்சி ஒரு தம்பி. ஆனால் அது காலப்போக்கில் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களே தனியாக தயாரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுதான் அவருடைய முதல் படம். அப்படி தான் திரைத்துறைக்குள்ளே வந்தார். ஏற்கனவே நீண்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உதவி இயக்குனராக வேலை பார்த்துட்டு இருந்துட்டு, அது பிறகு மலேசியா போய் அங்கே போய் தொழில் பண்ணி வேலை பார்த்து ஓரளவு சம்பாதிச்சுட்டு திரும்ப பிறகு வந்து ஒரு தயாரிப்பாளராக தான் உள்ளே வந்தார். அப்படி ஆரம்பித்த பயணம் அவருடைய இப்போ பேசும்போதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அவருக்கு அப்படியே தம்பி கூட சொன்னார், ஒரு பட்டம் வந்து அப்படியே வந்து கையில் வந்து உட்காருது, நல்ல திரைப்படங்கள் அவர் கையில் வந்து உட்காரும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதுக்கு காரணம் அவருடைய ரசிப்புத்தன்மை. மிகச்சிறப்பான ஒரு ரசிகர். எப்பவுமே வந்து ஒரு மிகச்சிறந்த ரசிகன் தான் மிகச்சிறந்த கலைஞனாக இருக்க முடியும், மிகச்சிறந்த தயாரிப்பாளர் இருக்க முடியும். 80கள் 70, 80, 90களில் இருக்கிற எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தோட பாட்டு சொல்லுவார், அந்த படத்தை பாடுவார். வரி ஒரு பிழை இருக்காது. அது யார் இயக்குனர்னு சொல்லுவார், யார் நடிகர்னு சொல்லுவார், யார் கதாநாயகி கதாநாயகி எல்லாமே சொல்லுவார். அந்த திரைப்படத்தை அவ்வளவு தூரம் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ரசிகன். அதனால தான் அவரால் இது வந்து எடுக்க முடியுது. தம்பி இங்கே முன்னாடி பேசின தம்பி சொல்லும்போது எப்படி இந்த கதையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாருன்னு தெரியல, அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும், அதே நேரத்துக்கு பயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இந்த படமும் சரி, அண்ணன் தம்பிராமையா அவர்கள் தான் இந்த கதையை தம்பிக்காக உமாபதிக்காக வந்து சொன்னார். சொல்லும் பொழுது அந்த அறைக்குள்ளே முதன் முதலாக சொல்கிறாரு, நானும் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் தான் கேட்குறோம். கேட்டு முடித்தவுடன் அண்ணன் தம்பிராமையா அண்ணன் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு போனார். அதுக்கு இடையில நாங்கள் சும்மா ஒரு அந்த ஒரு நிமிட இடைவெளியில் பேசிக்கிட்டோம். எப்படிண்ணே இருக்குது அப்படின்னாரு அண்ணன். அவர் கேட்டார் என்னைய, ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே, பண்ணலாம் அப்படின்னு. அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தோடனே அண்ணே படம் பண்ணுறோம்ண்ணே அப்படின்ட்டார். ஒரே தடவை தான் கதை கேட்டார். வேற நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நாளைக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன்லாம் இல்லை. கதையை கேட்ட அடுத்த நிமிஷம் வந்து படம் என்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டார். அப்படி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின அந்த கதையை வந்து அண்ணன் தம்பிராமை அவர்களும் சொன்னாங்க.